வணக்கம். G News twenty four into seven செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் உதயகுமார். மீஞ்சூரில் கடல் நீரை குடிநீராக்கும் ஆலையில் தீபாவளி போனஸ் வழங்காததை கண்டித்து ஊழியர்கள் உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதனால் சென்னையில் குடிநீர் தட்டுப்பாடு ஏற்படும் ஆபத்து ஏற்பட்டுள்ளது. திருவள்ளூர் மாவட்டம் மீஞ்சூரில் கடந்த இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு கடல் நீரை குடிநீராக்கும் ஆலை செயல்பாட்டிற்கு கொண்டு வந்தனர். இதன் மூலம் நாள் ஒன்றுக்கு நூறு மில்லியன் கடல் நீர் குடிநீராக சுத்திகரிக்கும் பணி நடைபெற்று வருகிறது. இவ்வாறு சுத்திகரிக்கப்பட்ட குடிநீரை பெருநகர குடிநீர் வடிகால் வாரியம் குழாய்கள் மூலம் சென்னை மக்களுக்கு கொண்டு சென்று விநியோகிக்கும் பணியை மேற்கொண்டு வருகிறது. மேலும் ரூபாய் ஐநூறு கோடி மதிப்பீட்டில் இதன் உற்பத்தி திறனை நாள் ஒன்றிற்கு இருநூற்றி நாற்பத்தி ஏழு மில்லியன் லிட்டராக அதிகரிக்க தமிழக அரசு திட்டமிட்டுள்ளது. கடல் நீர் சுத்திகரிப்பு மற்றும் சுத்திகரிக்கப்பட்ட குடிநீரை குழாய் மூலம் சென்னைக்கு கொண்டு செல்லும் பணிகளை ஐம்பதுக்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் மேற்கொண்டு வருகின்றனர். இந்நிலையில் தீபாவளி போனஸ் வழங்க வேண்டும் என இத்தொழிலாளர்கள் கோரிக்கை வைத்திருந்தனர். ஆனால் அலுவலக ஊழியர்கள் எட்டு பேருக்கு மட்டும் தீபாவளி போனஸை தமிழக அரசு வழங்கியது. பிற தொழிலாளர்களுக்கு தீபாவளி திருநாள் போனஸ் வழங்கப்படவில்லை என கூறப்படுகிறது. இதனால் அதிருப்தி அடைந்த அந்த தொழிலாளர்கள் தமிழக அரசின் தொழிலாளர் விரோத போக்கை கண்டித்து குடிநீர் உற்பத்தியை நிறுத்திவிட்டு கடல் நீர் சுத்திகரிப்பு ஆலைக்குள் உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதன் காரணமாக இப்பகுதியிலிருந்து சென்னைக்கு குடிநீர் சப்ளை செய்யும் பணி தடைப்பட்டுள்ளது. இதன் காரணமாக சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் குடிநீர் தட்டுப்பாடு ஏற்படும் ஆபத்து உருவாகியுள்ளது.